ஹலோ நண்பர்களே, நான் தான் உங்கள் சரத். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளியை ரொம்ப சேஃபாக நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா diwali offer நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா, முந்நூறுரூபாயில் வந்து S R M four inch fish கொடுக்க போகிறோம். அது எப்படின்னு சொல்லி வேணுங்கிறவங்க டிஸ்பிளேயில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அது கூட வந்து பார்த்திங்கன்னா பத்து பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபா ஃப்ரைஸும் நம்ம கிஃப்டாக கொடுக்க போகிறோம். வேணுங்கிறவங்க டிஸ்பிளே வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட தீபாவளி ஆஃபரில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ஃப்ரைஸ் அவைலபிள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மெயினாக ஹைப் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட S R M dual tone F two Kamfa plus வந்து பார்த்திங்கன்னா gb kamfa fries எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நம்ம சிங்கிள் பீஸ்னாலும் நம்ம ஆல் ஓவர் இந்தியா நம்ம ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து ட்ரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் வரும். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க எல்லா ஃபிஷ்ஷுமே வந்து உங்களுக்கு டாப் குவாலிட்டியில் இம்போர்ட்டட் வெரைட்டி தான், எல்லாமே நல்லா குவாலிட்டியில் இருக்குது. ப்ளஸ் நீங்கள் எடுத்து நீங்கள் தனியாக செப்பரேட் பண்ணும்போது அது எப்படி உங்கள் கலரேஷன் மாறும், நீங்கள் கேட்குறதுக்கு நீங்கள் எப்படி க்ரூம் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நல்லா பொட்டன்ஷியல் வரும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே நம்ம க்ரூமிங் வீடியோஸ் எல்லாமே நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், போய் பார்க்காதவங்க பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ரெட்டில் வேணும்னாலும் நம்மக்கிட்ட கம்ஃபர்ட்ஸ் அவைலபிள் இருக்குது, பார்த்துட்டு இருக்கீங்க டிஸ்பிளேல இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிளாட்டினம் சில்க்ஸும் அவைலபிள் இருக்குது. நல்லா உங்களுக்கு பொட்டென்ஷியல் வர ஃபிஷ் தான் எல்லாமே. ஃபுல் மார்க்கிங்கில் உங்களுக்கு ஃபுல் பாடி ஷேப்பும் சும்மா பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கே நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபிஷ்ஷஸ் எப்படி இருக்குது, ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். இப்போ தீபாவளி ஆஃபராக நம்ம சிங்கிள் பீஸ் கூட நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஹோல்சேல் எடுக்கும்போது நம்ம பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுத்துடலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா SRM SRM பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு க்ரோத் ஆகிருக்கு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா பொட்டென்ஷியலும் வரக்கூடிய ஃபிஷ் தான். நம்ம உங்களுக்கு SRM அப்டேட்ஸ் வேணால் நம்ம வீடியோ சேனலில் எல்லா வீடியோஸும் அவைலபிள் இருக்குது. இல்லை எனக்கு வந்து ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஃபேடடான பீசஸ் வேணும்னாலும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுல SRM பார்த்திங்கன்னா சிங்கிள் பீஸும் நம்ம கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹோல்சேலாக எடுத்தால் நம்ம ரீட்டைல் ஹோல்சேல் ரெண்டுமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம ஆல் ஓவர் இந்தியா ட்ரான்ஸ்போர்ட் பண்ணுறோம். திரும்பியும் சொல்கிறேன், உங்களுக்கு ட்ரான்ஸ்போர்ட் சார்ஜ் எக்ஸ்ட்ரா தான் வரும். அதுக்கு ஃபிஷ்ஷோட ப்ரைஸ்லாம் நான் இன்க்ளூட் பண்ணலை. எதுவுமே பார்த்திங்கன்னா ஃபிஷ் ப்ரைஸை மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதாவது பெட்ஸ் ஏதாவது சேல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். அதை ஏதாவது சேல் பண்ணி கொடுக்கணும்னு பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இப்போ நீங்கள் இம்போர்ட்டர் எல்லாமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் மூவிங் ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கிறது பார்த்திங்கன்னா Kamfa fries plus S R M fries தான். இப்போ வந்து ஜிபியில் வந்து நல்லா உங்களுக்கு குவாலிட்டியான ஃப்ரைஸ்லாம் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஒன் இன்ச்சு சைஸில் நல்லா உங்களுக்கு கலரேஷன் வந்த பீஸ் பார்த்திங்கன்னா இந்த பீஸ் சோல்டர் ஆயிடுச்சு. இதே சேம் பேட்சோட ஃப்ரைஸ்லாம் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் அண்ட் கம்ஃபா அப்புறம் SRM இப்போ பார்த்திங்கன்னா மோஸ்ட் ட்ரெண்டிங்கில் வந்து SRM தான் போயிட்டுருக்கு. இந்த SRM ஃப்ரைலாம் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணிக்கோங்க. வேணுங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக நம்ம இது பண்ணிடலாம்.
இந்த டைம் லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ரிசல்ட் வர பீசஸ் தான் நம்ம எடுத்துருக்கோம். நல்லா ரிசல்ட்டும் வருது, நல்லா பொட்டென்ஷியலும் இருக்குது. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி க்ரூம் பண்ணணும். க்ரூம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே நல்லா ரிசல்ட் வருது. அப்புறம் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எனக்கு லோ காஸ்ட்டில் கம்ஃபாஸ் வேணும்னா அவங்களுக்கும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம கஸ்டமரை சாட்டிஸ்ஃபைஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி நம்ம இப்போ வந்து ஸ்டாக் வச்சுருக்கோம். இப்போ இந்த ஸ்டாக்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங்கில் வேகமாக புக் ஆயிரும். இப்போ ஃபாஸ்ட் யார் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு இருக்க குவாலிட்டி போயிட்டுருக்கும். அதனால் நீங்கள் வேகமாக வீடியோ பார்த்தோன்னே நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் எத்தனை பீஸ் புக்குறீங்களோ அதில் வந்து நல்ல குவாலிட்டியாக நம்ம செலக்ட் பண்ணி நம்ம அனுப்பிடுவோம். ப்ளஸ் வந்து லைவ் கேரண்டியோட நம்ம ஆல் ஓவர் இந்தியா ட்ரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு SRM வந்து ஃபோர் இன்ச்சஸ் சைஸ் வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.